ஜெர்மனியின் பிராங்பேர்ட்டில் உள்ள காட்டு பறவைகளில் H five N one எனப்படும் பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நோய் பரவுவதை தடுக்க நகரம் புதிய பாதுகாப்பு விதிகளை அறிவித்துள்ளது. இதனால் நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் பிராங்பேர்ட்டில் உள்ள அனைத்து கோழிகளையும் வீட்டிற்குள் அல்லது சிறப்பு பாதுகாப்பு உறைகளின் கீழ் வைத்திருக்க வேண்டும் என மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பண்ணை பறவைகளை பாதுகாக்கவும் தொற்று நோய்களை தடுக்கவும் நகரம் விரும்புவதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. கோழிகள், வாத்துகள் மற்றும் பிற பறவைகள் கொட்டகைகள் அல்லது மூடப்பட்ட பகுதிகளுக்குள் இருக்க வேண்டும் என்பதே விதியாகும். அத்துடன் கோழி உரிமையாளர்களும் சுகாதார விதிகளை பின்பற்ற வேண்டும். பாதுகாப்பு ஆடைகளை அணிவது, தீவனத்தை பாதுகாப்பாக சேமிப்பது மற்றும் கொட்டகைகளுக்குள் நுழைவதற்கு முன்பு சரியாக சுத்தம் செய்வது போன்ற அவர்கள் பின்பற்ற வேண்டிய விதிகளாகும். மேலும் கோழிச் சந்தைகள், பறவை கண்காட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து பறவைகளை கொண்டு செல்வதையும் நகரம் தடை செய்துள்ளது. இது வைரஸ் மேலும் பரவாமல் இருப்பதை உறுதி செய்யும் என சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.